கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் தென்னிந்திய திருச்சபை நெல்லை திருமண்டலம் நம்முடைய தியானத்துக்காக கொடுத்த திருவசனம் உபாகமம் 8ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். ஆகையால் நீ புசித்து திருப்தி அடைந்திருக்கையில் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுத்த அந்த நல்ல தேசத்துக்காக அவரை ஸ்தோத்திரிக்க கடவாய். இந்த நாளின் சிந்தனையின் தலைப்பு நமது தேசம். நாம் வாழும் தேசத்தை குறித்து நாம் கரிசனை உள்ளவர்களாக அதை குறித்து சிந்தித்து கர்த்தருக்கு நன்றி செலுத்தவும், தேச மக்களுக்காக நாம் ஜெபிக்கவும், தேசத்திலே நாம் செய்ய வேண்டிய கடமைகளை செய்யவும், அதற்கேற்ற சிந்தனை உடையவர்களாக இருக்கவும் கர்த்தர் நம்மை அழைத்திருக்கின்றார். முதலாவது நாம் நமது தேசத்தின் இயற்கை அமைப்பிற்காக நாம் கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். உபாகமம் 8ஆம் அதிகாரம் 7-9 வசனங்கள். உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை நல்ல தேசத்திலே பிரவேசிக்க பண்ணுகிறார். அது பள்ளத்தாக்குகளிலும் மலைகளிலும் இருந்து புறப்படுகிற ஆறுகளும் ஊற்றுக்களும் ஏரிகளும் உள்ள தேசம். அது தாழ்ச்சி இல்லாமல் அப்பம் புசிக்கத்தக்கதும் ஒன்றும் உனக்கு குறைவுபடாததுமான தேசம். நாம் இஸ்ரவேல் ஜனங்களை கானானுக்குள் பிரவேசிக்க பண்ணும் முன்பதாக தேவன் அந்த தேசத்தை குறித்த ஒரு விளக்கத்தை கொடுக்கின்றார். இந்த விளக்கம் இன்றைக்கு மிகவும் சரியாக நமது தேசத்துக்கும் பொருந்தி வரும். உலக வரைபடத்திலே நீங்கள் இந்தியாவை பார்த்தால் சகாரா பாலைவனத்துக்கு நேராக இருக்கும். அதனுடைய அமைப்பின்படி இது சகாரா பாலைவனத்தை போலவே ஒரு பாலைவன பகுதியாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் இயற்கையாகவே நமக்கு மலைகளும் காடுகளும் கர்த்தர் கொடுத்த ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். தேசத்தின் இருபுறமும் கடல் சூழ்ந்த ஒரு தேசமாய் இருப்பதால் கடற்காற்றுகளினாலே தட்ப வெப்ப நிலைகள் நமக்கு சீராக இருக்கும்படியாகவும் ஏற்ற காலங்களிலே மழைகள் பெய்யும்படியாகவும் நல்ல கிருபையை தந்திருக்கின்றார். வருடா வருடம் குறிப்பிட்ட மாதங்களிலே குறிப்பிட்ட சீசன் தான் இருக்கும். பெரிய அளவிலே மாற்றம் இருக்காது. எனவே அதற்கேற்ற பயிர் வகைகளை விளைவிக்கும்படிக்கு விவசாயிகள் ஆயத்தம் செய்வார்கள். அநேக மலைகளும் அவைகளிலிருந்து புறப்படுகிற ஆறுகளும் நிறைந்த ஒரு நல்ல தேசம். ஆனால் சகாரா பாலைவனத்திலே அவைகள் இல்லாததினால்தான் அங்குள்ள நாடுகள் எல்லாம் மிகப்பெரிய பாலைவனமாக இருக்கிறது. ஆனால் நைல் நதி அதன் கிழக்கு பகுதியிலே பாய்வதனால அந்த சகாரா பாலைவனத்திலே எகிப்து தேசம் ஒன்று தப்பித்துக் கொண்டது. அந்த நதி எகிப்திலே உற்பத்தியாகவில்லை, அது எங்கோ உற்பத்தியாகி எகிப்தின் வழியாக கடலிலே சென்று கலக்கிறது. ஆனால் நமது தேசத்திலே அநேக நீரோடைகளும் அநேக ஆறுகளும் இருப்பதனால நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு தேசமாக இருக்கின்றோம். இங்கே இருக்கக்கூடிய எல்லா இயற்கை வளங்களையும் நாம் சரியாக பயன்படுத்தி கொண்டோமானால் உணவு உற்பத்தியிலும் மற்ற எல்லாவற்றிலும் நாம் தலை சிறந்து விளங்கலாம். ஆனால் அதற்கு தடையாக பல காரியங்கள் இருக்கின்றது. அதில் ஆன்மீக காரணங்களும் மக்களின் நம்பிக்கைகளும் ஆதி முதல் அவர்களுக்குள்ளே காணப்பட்ட வேறுபாடுகளும் காரணமாக இருக்கிறது. கல்வி அறிவின்மை, ஜாதிய ரீதியாக அவர்கள் பிரிந்திருப்பது, இப்படி பல காரணங்களினாலே நமது இயற்கை வளங்கள் முழுவதையும் நாம் சரியாக பயன்படுத்திக் கொள்ள முடிவதில்லை. ஆனால் ஒன்று, உலகத்திலேயே சிறந்த ஆளுமை முறையாகிய ஜனநாயகம் நம்ம நாட்டிலே தழைத்திருக்கிறது. அதனால 5 வருடங்களுக்கு ஒரு முறை ஆட்சியாளர்களை மாற்றம் செய்து கொள்ளும் உரிமை நமக்கு இருக்கிறது. ஒரு அரசனுக்கு பிறகு அவனுடைய மகன் அரசனாய் வருவான். அவன் புத்திசாலியாய் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அது அந்த தேசத்தின் விதி, அவனை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். நமக்கு அப்படி அல்ல. தர்ம நியாயங்கள் நிறைந்ததாய் ஜனநாயக முறை நம்ம நாட்டிலே தழைத்திருக்கிறது. உலகத்தை தலை சிறந்த ஒரு ஜனநாயகமாக நம்முடைய நாடு இருக்கிறது. அதற்காக நாம் கர்த்தரை ஸ்தோத்திரிக்க வேண்டும். அரசன் என்று ஒருவன் இருந்தால் அவனுடைய மனைவிகள், மனைவிகளுடைய குடும்பங்கள், அவனுடைய குடும்பங்கள், உடன் பிறந்தவர்கள், முந்தின தலைமுறையினர் எல்லாருமே அங்கே அராஜகம் செய்வார்கள். வெளிநாடுகளிலே வேலை செய்கிறவர்கள் அதையெல்லாம் பார்த்திருப்பார்கள். முழுமையாக மன்னர் அதிகாரம் படைத்த எந்த தேசங்களாகட்டும் அவர்களுடைய அட்டூழியங்களுக்கு அளவே இல்லை. அந்த தேசத்தின் சிறந்தவைகளை அவர்கள் குடும்பங்கள் மட்டும் அனுபவிக்கும். வரைமுறையற்ற நியாய தீர்ப்புகள் அங்கே எழுதப்படும். நமது தேசமும் அப்படித்தான் இருந்தது. ஆங்காங்கே குறுநில மன்னர்களால் ஆளப்பட்டு பின்னர் இஸ்லாமியர்களால் பெரும்பகுதி கைப்பற்றப்பட்டு ஆளப்பட்டு வந்தது. அதிலிருந்து ஒரு விடுதலையை கர்த்தர் தந்து ஜனநாயக முறை என்ற ஒன்றை நாம் பெற்றுக்கொள்ளும்படிக்கு கிருபை செய்திருக்கின்றார். எனவே தலைமுறை தலைமுறையாக ஒரு குடும்பமோ ஒரு குறிப்பிட்ட பிரிவினரோ இங்கே ஆளுகை செய்ய முடியாது. எல்லாவற்றுக்கும் மேலாக நீதிமன்றங்கள் இருக்கின்றது. எல்லாம் முழுமையாக செயல்படுகிறதோ இல்லையோ, ஆனால் அமைப்பு ரீதியாக கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கின்றார். எனவே நாம் வசிக்கும் இந்த தேசத்துக்காக நாம் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். இஸ்ரேல் தேசத்திலே ஒரே ஒரு ஆறுதான் உண்டு. ஆனால் அதை கொண்டு அவர்கள் செய்கிற விவசாயத்தோடு இந்திய விவசாயத்தை ஒப்பிட்டு பார்த்தால் அந்த குறைவான தண்ணீர், குறைவான நிலப்பரப்பை எப்படி பயன்படுத்த முடியும் என்பதை அவர்கள் ஞானமாய் அறிந்திருந்து உலகத்திலேயே அதிக அளவு திராட்சை உற்பத்தி, தானிய உற்பத்தியிலே தன்னிறைவு எல்லாவற்றையும் அவர்கள் பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். ஒருவேளை நமது தேசத்தின் நிலங்களும் தண்ணீரும் காற்றும் மலையும் அப்படிப்பட்ட வரைமுறைகளுக்கு உட்பட்டு நம்மால் பயன்படுத்தப்படுமானால் தேசம் எவ்வளவு மிக செல்வ செழிப்புள்ளதாக மாறும். ஆனாலும் கர்த்தர் தந்த இந்த நன்மையான ஈவுகளுக்காக நாம் கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். அதிலும் தென்னிந்தியாவுக்காக நாம் கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். வட இந்தியாவிலே காணப்படும் அதிக வெப்பமும் அதிக குளிரும் இங்கே இல்லை. அங்கே பல ஜீவநதிகள் உண்டு.
ஆனால் இங்கே அப்படி இல்லாவிட்டாலும் இருக்கிறவைகளை கொண்டு ஏராளமான விவசாயத்தை செய்து ஒரு கட்டுப்பாடுள்ள ஒரு மக்களாக நாம இருக்கின்றோம். எனவே நம்முடைய தேசத்திலே கர்த்தர் கொடுத்த அருட்கொடைகளுக்காக நாம் அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். இரண்டாவது, ஆன்மீகத்திலே இது விக்கிரக ஆராதனையிலே ஆதி முதல் சிக்கி கட்டுக்கதைகளுக்கு செவி கொடுத்து வந்த ஒரு தேசம். இன்னமும் அந்த நிலைமை மாறவில்லை. கல்வி அறிவு இல்லாமையினாலே அப்படி இருந்தார்கள். இப்ப கல்வி அறிவு பெற்ற பிறகும் அந்தகார சக்திகள் அவர்களை விடுவதா இல்லை. எனவே படித்தவர்களும் கூட சிந்திக்க தவறுகின்றார்கள். அப்படி ஒன்று இருந்தாலும் கர்த்தரை குறித்து சொல்லுவதற்கு நமக்கு திறந்த வாசல் உள்ள ஒரு தேசம். பணித்தளங்களை ஸ்தாபித்து கல்வி நிறுவனங்களை ஏற்படுத்தி சமுதாயத்திலே பணியாற்றிக் கொண்டே கர்த்தருடைய நாமத்தை பறைசாற்றுவதற்கு இன்னமும் வாசல்கள் திறந்துதான் இருக்கிறது. ஒரு பக்கம் அடைக்கப்பட்டது போல் தோன்றினாலும் அங்கே அப்படி இல்லை. மாவட்ட தலைநகர்கள் எல்லாவற்றிலும் கிறிஸ்தவ தேவாலயங்கள் உண்டு. தாலுகா அளவிலும் அவைகள் விஸ்தாரம் செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் கிராமங்கள் தோறும் தேவாலயங்கள் வரவில்லை. ஆனால் அதை நோக்கித்தான் நாம் போய்கொண்டிருக்கின்றோம். எனவே ஊழியத்திற்கு திறந்த வாசல் உள்ள ஒரு தேசம். அரபு தேசத்திலே கர்த்தரை குறித்து நாம் அறிவிக்க முடியாது. அங்கே வேறொன்று அங்கே ஆக்கிரமித்து அவர்களை சிந்திக்க விடாதபடிக்கு தடுத்திருக்கிறது. கம்யூனிஸ்ட் தேசங்களிலே நாம் கர்த்தரை அறிவிக்க முடியாது. அங்கெல்லாம் கர்த்தருடைய வசனம் பரவுவதற்கு தடை இருக்கிறது. எத்தனை இன்டர்நெட், எத்தனை காரியங்கள் வந்தாலும் கர்த்தரை அறிந்து கொள்ள விடாதபடிக்கு அநேக தடுக்கல்கள் அங்கே இருக்கின்றது. ஆனால் நமது தேசம் திறந்த தேசம். இங்கே மீடியாக்கள் மூலமாகவும் நம்மோடு வசிப்பவர்களுக்கும் நாம் கர்த்தருடைய வசனத்தை சொல்ல முடியும். நாம சொல்லுகிறோமா சொல்லலையா என்பது இரண்டாவது. ஆனால் அன்று திறந்த வாசல்கள் இன்னும் திறந்தே இருக்கிறது. கர்த்தரை அறிந்தவர்கள், திருவசனத்தை சொல்ல விரும்புகிறவர்கள் கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய முடியும். அநேக திருச்சபைகள் ஊழியங்களை தாங்குகின்றன, கொடுக்கின்றன, பங்கு பெறுகின்றன. விசுவாசிகள் பங்கு பெறுகிற எண்ணிக்கை அளவு குறைவானதாக இருந்தாலும் கர்த்தர் தந்த இந்த தேசத்துக்காக நாம் நன்றி செலுத்துவோம். நாம் நம்முடைய நம்பிக்கைகளின் அடிப்படையில் வாழ முடியும். அதை யாரும் தடை செய்வதில்லை. நாம் கர்த்தரை வழிபட முடியும், அவரை ஆராதிக்க முடியும், குறிப்பிட்ட நாட்களிலே பண்டிகைகள் கொண்டாட முடியும். இதெல்லாம் மதச்சார்பின்மை என்ற ஒன்றை கருத்தளவிலே நாம் ஏற்றுக்கொண்டு சட்டப்பூர்வமாய் அங்கீகரிக்கப்பட்டிருப்பதனால்தான் நம்மாலே அப்படியெல்லாம் செய்ய முடிகிறது. ஒருவேளை சத்துரு போராடிக்கொண்டே இருந்தாலும் கர்த்தருடைய கை அது ஓங்கிக் கொண்டேதான் இருக்கிறது. அந்நாளிலே சுவிசேஷம் உலகமெங்கும் பரவி போகும் என்று அவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறபடியே கர்த்தரை கேள்விப்படாத ஜனங்கள் அவரை அறிந்து கொள்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு தேசத்தை கர்த்தர் நமக்கு தந்தபடினால் நாம் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். மூன்றாவது, இந்த தேசத்திலே நம்மிடத்திலே கர்த்தர் என்ன எதிர்பார்க்கின்றார்? நாம் முழுமையாக மனம் திரும்பி அவருடைய அரியவர்களாக, அவருக்கு சாட்சி இடுகிறவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுது நமது தேசம் செழித்திருக்கும் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கின்றார். என் நாமம் தரிப்பிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன். இது தேசா தேசங்களுக்கு கர்த்தர் சொன்ன ஒரு வசனமாக நாம் எடுத்துக்கொள்ள முடியும். ஏனென்றால் தேசா தேசங்களிலே மனம் திரும்பி கர்த்தரை ஏற்றுக்கொண்டு அவரை பற்றி கொண்டிருப்பவர்கள் இருப்பதனால்தான் தேசங்களிலே கர்த்தர் ஏற்ற காலங்களிலே மழையை பெய்ய பண்ணி தேசங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். ஏன் கிறிஸ்தவ தேசங்கள் மட்டும் கண்டுபிடிப்புகளிலும் வளர்ச்சியிலும் முன்னணியிலே இருக்கிறது? அங்கே அடிப்படையிலே இருள் அகற்றப்பட்டிருக்கிறது. அதனால கர்த்தர் தம்முடையவர்களை தெரிந்து கொண்டிருக்கின்றார். அமெரிக்க தேசத்தை குறித்து சொல்வார்கள், அந்த தேசத்திலே 66% தங்களை கிறிஸ்தவர்கள் என்று ஒத்துக்கொள்கிறார்கள். 33% தாங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை அறிக்கையிடுகிறார்கள். அதிலும் பாதியை நாம் எடுத்துக்கொண்டாலும் ஒரு 15% உண்மையான கிறிஸ்தவர்களாக இருக்கின்றார்கள். ஆம், நமது தேசத்திலே மொத்தமே 3% குறைவாகவே கிறிஸ்தவர்கள் இருக்கிறோம். அதுவும் கிழக்கே உள்ள மாநிலங்களை சேர்த்தால். மற்ற இடங்களில் எல்லாம் சுவிசேஷ வேலைகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதை முழுமை பெற விடாதபடிக்கு அநேக அந்தகார சக்திகள் எழும்பிக் கொண்டே இருக்கின்றன. அவற்றையெல்லாம் மேற்கொண்டு நம் சுவிசேஷத்தை அறிவிக்கும்படிக்கு நாம் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கின்றோம். கர்த்தர் நம்மிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறார்? என் நாமம் தரிப்பிக்கப்பட்ட ஜனங்கள், அப்படி என்றால் கிறிஸ்தவர்கள், தங்களை தாழ்த்தி மனம் திரும்பி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி, நம்மை அவருக்கு முன்பாக தாழ்த்தி ஜெபம் பண்ணி அவருடைய முகத்தை தேடி பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினார். அப்படி என்றால் இது மனம் திரும்புதலை குறிக்கிறது. இன்னைக்கு திருச்சபைகளில் என்ன இல்லை? ஆராதனை இருக்கிறது, பக்தி இருக்கிறது, நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது, பணம் இருக்கிறது. ஆனால் மெய்யான மனம் திரும்புதல் இல்லை. ஆண்டவர் இந்த வசனத்தை சொல்கிறார், அவருடைய ஜனங்கள் தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்புவது என்பது ஒரு மெய்யான மனம் திரும்புதலை பெற்றுக்கொள்வது. அப்படி பெற்றுக்கொண்ட மக்கள் கர்த்தருடைய நாமத்துக்கு நேராக கைகளை கூப்பி ஜெபிக்கும் போது கர்த்தர் அந்த ஜெபங்களை கேட்டு தேசத்துக்கு சேமத்தை கொடுக்கின்றார். அப்படியானால் தேசத்தை குறித்து நமக்கு கர்த்தர் கொடுத்த கடமை என்ன தெரியுமா? தேசத்தின் சேமத்தை தேட வேண்டும். எப்படி? முதலாவது நம்மை சரி செய்து கொண்டு கர்த்தரிடத்திலே வேண்டிக் கொள்ளுகிறவர்களாக நாம் வாழ வேண்டும் என்பதுதான். இந்த மெய்யான மனம் திரும்புதலை பெற்றுக் கொண்டிருக்கின்றோமா? அநேக திருச்சபைகளில் அது வலியுறுத்தப்படுவதே இல்லை. மனம் திரும்பி ஆவியை பெற்றோம் என்று சொல்லிக் கொள்ளுகிற சபைகளிலும் அந்த மெய்யான மனம் திரும்புதல் இல்லை. நான் அநேக திருச்சபைகளிலே செய்தி அளிக்க போகும்போதெல்லாம் எனது முதல் செய்தியே மனம் திரும்புதலாக இருக்கும். ஏனென்றால் தேவகுமாரனுடைய முதல் செய்தியே மனம் திரும்புதல் தான். அவர் இன்றைக்கு நம்மளை எதிர்பார்ப்பதும் இந்த மனம் திரும்புதல் தான். அது இல்லாமல் மற்ற செய்திகளை சொல்லி பயன் இல்லை.
எனவே அந்த செய்தியை நான் பலமாய் கொடுப்பேன். அநேக சிஎஸ்ஐ திருச்சபைகள், பாரம்பரியமுள்ள திருச்சபைகள் அவைகளை கேட்டு, ஐயா உண்மையிலேயே நீங்கள் சொல்ல வேண்டிய செய்தியை சொல்லுகிறீர்கள், அதை சிறப்பாக சொல்லிவிட்டீர்கள் என்று சொல்லுவார்கள். சில ஆவியை பெற்றிருக்கிறதாக சொல்லுகிற திருச்சபைகளிலும் என்னை பேச அழைப்பதுண்டு. அவர்கள் அழைப்பதற்கு வேறு காரணங்கள் உண்டு. ஆனால் சில திருச்சபைகளிலே, ஐயா நாங்கெல்லாம் மனம் திரும்பி எங்கேயோ போயிட்டோம், நீங்க அதையா பேச போறீங்க என்று கேட்பார்கள். ஐயா நீங்க எங்கேயோ போயிட்டீங்க, அதனால் தான் நான் கர்த்தரிடத்திலே திரும்பும்படியாய் உங்களை அழைப்பதற்கு வந்திருக்கின்றேன். அதுதான் கர்த்தர் எனக்கு கொடுத்த ஊழியம், அதுதான் எனக்கு கொடுத்த செய்தி. மனம் திரும்பாமலே இருப்பவர்களும் சரி, மனம் திரும்பி எங்கேயோ போய்விட்டவர்களும் சரி, மனம் திரும்பி கர்த்தரை பற்றி கொள்ள வேண்டும். என் நாமம் தரிப்பிக்கப்பட்ட ஜனங்கள் தங்களை தாழ்த்தி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி, அதைத்தான் கர்த்தர் எதிர்பார்க்கின்றார். அப்படியானால் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணுவதற்கு அடிப்படையே இந்த மனம் திரும்புதல் என்ற ஒன்று. அதை பெற்றுக்கொண்டு நாம் தேசத்துக்காக வேண்டிக் கொள்ள வேண்டும். இதுதான் கர்த்தருடைய சித்தமாயிருக்கிறது. எனவே இந்த தேசத்துக்காக நாம் கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்திரிப்போம். கர்த்தருடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்கிறவர்களாக விளங்குவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.